Hi hello friends, welcome back to my channel Abhinaya's Creation. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ஆடி வெள்ளி அன்னைக்கு எடுத்த vlog தான். லாஸ்ட் ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எடுத்த vlog. அது மட்டும் இல்லாமல் வரலட்சுமி நோன்பு வர்றதுனால இப்போ தான் வந்து எங்களுக்கு ஃபஸ்ட்டு தலை நோன்பு. அதுக்காக அம்மா ஆடி நோம்புக்கு சீர் கொடுக்கறதுக்காக வந்திருக்கா. ஸோ அது ரெண்டுத்தையும் சேர்த்த மாதிரி ஒரே vlogல தான் பார்க்க போகிறீங்க. ஸோ அம்மா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தான் சீர் கொடுக்க வந்தா. அன்றைக்கி வந்து ஆடி வெள்ளிக்கிழமை சாப்பிட்டுட்டு வெத்தலை பாக்கு தாம்பூலம் வாங்கி சொல்லியிருந்தா இங்கே. அதுக்காக அம்மா வந்திருக்கா. இப்போ வந்து சமையல் வந்து ஆயிண்டே இருக்குது. சாமி படத்து எல்லாத்துக்கும் வந்து பூ வச்சுட்டு கீழே வந்து கோலம் போடணும். முல்லை அரும்பு தான் வந்து வாங்கி வெளியில் வந்து கட்ட கொடுத்துருந்தோம். குழந்த இருக்கிறதுனால எங்களால் வாங்கி கட்ட முடியலன்றதுனால பூவாக வாங்கி வெளியில் கொடுத்து கட்டி அதுக்கப்புறம் வந்து அதை சாயங்காலம் கட்டி வந்ததுன்னா அதை ஒரு பக்கெட்டில் போட்டு ஒரு நைட் எட்டு மணி வரைக்கும் வெளியிலே வச்சிருந்து அது கொஞ்சம் பூத்ததுக்கு அப்புறமா எடுத்து வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடுறது. அந்த மாதிரி வச்சோன்னா கண்டிப்பாக வந்து ஒரு அஞ்சு நாள் வரைக்கும் பூ கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து ஃப்ரீசர் அந்த ஃப்ரிட்ஜு கூலிங் தாங்கலை அப்படின்னா தான் பூ வந்து பழுத்து போகும். ஸோ வந்து எல்லா படத்துக்குமே வந்து குட்டி குட்டியாக வந்து அம்மா பூ வந்து கிள்ளி கொடுத்தா அது எல்லாமே நான் ஒவ்வொரு படத்துக்குமே வச்சுட்டேன். வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோலமும் வந்து கீழே வந்து போட்டாச்சு. அன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால ஐஸ்வர்ய கோலம், அதுக்கப்புறம் குபேர கோலம், அதுக்கப்புறம் வந்து வெள்ளிக்கிழமைக்குடைய ஒரு வார கோலம் இருக்கும். ஸோ அது ஸ்டார் மாதிரி வரும் அந்த கோலமும். அப்புறம் ஆஸ் யூஷுவல் ஏதோ ஒரு கோலம் நம்ம வந்து இன்னொன்று போடுறது, மொத்தம் நாலு கோலம் போடுறது. ஸோ அதையும் வந்து போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சாமி நெய்வேத்தியம் தான். நான் இந்த தடவை வந்து ஃபுல்லாக வந்து சமையல் vlog எதுவும் காமிக்கல. ஏன்னா வந்து ரொம்ப பிஸியாக இருக்கிறதுனால வீடியோ வந்து ஃபுல்லாக சமைக்கிறத வந்து எடுக்க முடியல அப்படிங்கிறதுனால சின்ன சின்னதாக என்ன சமையல் அப்படின்றது வந்து ஒரு கிளிப்பிங் தான் வந்து உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். இப்போ வந்து அடுப்பில் பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் சாம்பார், அரைச்சி விட்ட முருங்கைக்காய் சாம்பார், அதுக்கப்புறம் வந்து மிளகு ஜீரக ரசம். அதுக்கு அடுத்தாப்பில் வந்து பார்த்திங்கன்னா பால் வச்சுருக்கா. அப்போ தான் வந்து அப்பா அம்மா வந்திருந்தா ஒரு பத்தரை மணிக்கு மேலே. ஸோ அப்போ வந்து எல்லாருக்கும் காஃபி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் வந்து வச்சுருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பீர்க்கங்காய் கூட்டு, அதுக்காக வந்து காயும் பருப்பும் வந்து வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. இதுக்கப்புறம் தான் அரைச்சி விடணும். வாழைப்பூ வந்து பருப்பு சொல்லி அதுக்காக வாழைப்பூவும் வந்து வேக வச்சு எடுத்து வச்சாச்சு.
ஏய், என் தலைமையில ஊத்துற, நான் குனிகிறேன்.
அது பத்துலேயே வைக்கிறாள் அம்மா, அதுக்கா
ஒரு நிமிஷம் வெயிட் பண்ண. இந்த பழம் வாங்கிட்டு வந்தாரு பாரு, பழம் எங்க?
அங்கே இருக்கு கவரில்.
ஏய், பழம் வைக்கிறாரு.
ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி ஜெய ஜெய ஜெயவென பாடி பணிந்தோம் ஜெகமெங்கம் அமைதியதா. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி.
இல்லை
இரண்டுகள் போக மூன்று கலகல ஈஸ்வரி வரமருள்வாய் அம்மம்மா ஈஸ்வரி வரமருள்வாய்.
சத் இப்போ இதில் வந்ததா? அம்மா இப்போ அம்மா கொடுத்தாலே
கரம் குவித்தோம் அம்மா கால விடுவோம்
எனக்கு இது போகவே இல்லை. அவசரத்துக்கு பரவாயில்ல, ரொம்ப நாள் ஆச்சுன்னு கட்டின்னு.
ஓம்.
நெய்வேத்தியெல்லாம் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சமையல் ஓவராலாக காமிக்கிறேன். பருப்பு பாயசம், மிளகு ஜீரக ரசம், அதுக்கப்புறம் வந்து முருங்கைக்காய் அரைச்சி விட்ட சாம்பார், அது அஸ் யூஷுவல் எப்பயும் போல் வந்து சாதம், பருப்பு, அதுக்கப்புறம் வந்து தக்காளி வந்து போட்டு தயிர் பச்சடி. இந்த தடவை வந்து தக்காளி தயிர் பச்சடி. அதுக்கப்புறம் வந்து உளுந்து வடை. வடை வந்து ஒரு ஈடு தட்டியாச்சு, இன்னொரு ஈடு வந்து அடுப்பில் வந்துட்டுருக்கு. உளுந்து வடை கொஞ்சம் முதல்ல அம்மா தட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் பண்ணுறேன். இடையில வந்து கொஞ்சம் குழந்தையிலையும் வந்து குளிப்பாட்டிட்டு அவளுக்கும் வந்து சாப்பிட்றதுக்கு கொடுத்து அவளையும் எல்லாத்தையும் செட் பண்ணிவிட்டு நம்ம எல்லா வேலையுமே பார்த்துக்கணும். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நலங்கிடுறா. மாமியும் அம்மாவும் வந்திருந்தா சாப்பிட்றதுக்கு, ஆடி வெள்ளிக்கு வெத்தலை பாக்கு வாங்கிக்கிறதுக்காக. சாப்பிட்டு முடிச்சாச்சு. அவள் ரெண்டு பேரும் சுமங்கலி சாப்பிட்டுட்டு அவளுக்கு வெத்தலை பாக்கு கொடுத்துட்டு நமஸ்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நெக்ஸ்ட்டு தான் நாங்கள் வந்து சாப்பிட்டு உட்காந்தோம். அதுக்கு இடையில வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஊட்டிட்டு குழந்தைங்க ரெண்டு பேரையுமே வந்து தூங்க பண்ணாதான் எங்களால் எந்த வேலையாக இருந்தாலுமே பண்ண முடியும். குழந்தை முழிச்சுட்டு இருந்தா அப்படின்னா இப்போல்லாம் வந்து அம்மா முகம் நல்லா தெரிய ஆரம்பிச்சதுனால ஸோ அவள் வந்து அம்மா பார்த்தாலே அம்மா கிராஸ் பண்ணாலே அம்மாட்ட போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அழறா ரெண்டு குழந்தைகளுமே. அதனால நாங்கள் வந்து அவளுக்கு சாப்பாடு கொடுத்து அவளுக்கு ட்ரெஸ் பண்ணி ரெடி பண்ணிவிட்டு பார்த்துக்கிறதுக்கு ஆள் இருக்கிறதுனால நாங்கள் ஆற்றுல வந்து அப்பா கிட்டேயோ இல்லைன்னா குழந்தையோட அப்பா இருந்தானா அவள்கிட்ட கொடுத்துருவோம். கொடுத்துட்டு அவள் பார்த்துக்கிறதுக்குள்ளே நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அந்த வேலை எல்லாமே நாங்கள் பண்ணிவிடுவோம். இப்போ வந்து நலங்கிட்டாச்சு. நலங்கிட்டதுக்கப்புறமா அவளுக்கு வெத்தலை பாக்கு தாம்பூலம் வந்து கொடுத்தோன்னா அவளுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் நெக்ஸ்ட்டு நம்ம வந்து சாப்பிட வேண்டியது தான்.
அன்றைக்கி வெள்ளிக்கிழமை பத்தரை பன்னெண்டு ராகு காலம் அப்படிங்கிறதுனால பன்னெண்டு மணிக்கு மேலே வந்து நோம்புக்கு சீர் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணது. நோம்புக்கு சீர் கொடுக்கறதுக்கு எனக்கு அம்மா என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கா அப்படின்னு காமிக்கிறேன். வெத்தலை பாக்கு, பழம், புஷ்பம், அதுக்கப்புறம் வந்து திருமங்கலி சரடு, காதோல கருகுமணி வந்து வாங்கி கொடுப்பா இல்லையா, எப்படியும் நம்ம கலசத்தில் வைப்போம், அதுக்காக காதோல கருகுமணி, அதுக்கப்புறம் வந்து மஞ்சள், குங்குமம். முகம் வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வாங்கிட்டேன். வாங்கி நான் இங்கே வந்து வச்சுருந்தேன். அம்மா வந்து சீர் கொடுக்கும்போது அதை வந்து கொடுக்க சொன்னா. அதுக்கப்புறம் பழம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சீசன் டைம் அப்படிங்கிறதுனால கொய்யா பழம், ரோஸ் கொய்யா கிடைக்கும். ஸோ அதனால் கொய்யா பழம் வாங்கிட்டு வந்திருந்தா. அதுக்கப்புறம் வந்து கருப்பு மணி வந்து நம்ம எப்படியும் வந்து அம்மனுக்கு கட்டுவோம் இல்லையா, கருப்பு மணி போட்டு பொட்டு மாதிரி கட்டுவோம். ஸோ அந்த மாதிரி எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து ரெண்டு விதமான கருப்பு மணி வாங்கியிருந்தா, நோம்பு சொம்பில் வந்து கழுத்தில் கட்டுறதுக்காக, இல்லைன்னா அம்மனுக்கு கூட கழுத்தில் போடலாம் அப்படிங்கிறதுக்காக வாங்கிட்டு வந்திருந்தா. எனக்கு வந்து கொய்யாப்பழம் ரொம்ப பிடிக்கும். அதனால யூஸ்வலாகவே நான் ரொம்ப சாப்பிடுவேன் விரும்பி. அது வந்து ரோஸ் கலர் கொய்யா, நாட்டு கொய்யானா ரொம்ப பிடிக்கும். இந்த அம்மன் முகம் தான் வந்து நான் எனக்காக வாங்கின்னு இருக்கேன். கொஞ்சம் வந்து எனாமல் வச்சு கண்ணெல்லாம் வந்து நல்லா ஹைலைட் பண்ணி காட்டுற மாதிரி, காதில் வந்து ஜிமிக்கி, கழுத்தில் வந்து ஆரம் நெக்லஸ்லாம் ஹைலைட் பண்ணி காமிக்கிற மாதிரி எனாமல் வச்சுருக்கோம். எனக்கு வந்து இந்த முகம் ரொம்ப பிடிச்சிருந்தது. முகம் எப்பயுமே வாங்கும் பொழுது ஒரு முக்கியமான விஷயம் வந்து கவனிக்கணும். முகத்தோட வந்து சாமியோட கண் வந்து பார்வை நல்லா தீர்க்கமாகவும் சாந்தமாகவும் இருக்கான்னு பார்த்து வாங்கணும். அப்படி பார்த்ததுல எனக்கு நான் வாங்கிட்டு அந்த அம்பாள் முகம் ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் வந்து சாத்துக்குடி வாங்கியிருந்தா. ஸோ வந்து ஜூஸ் போட்டு குடிச்சிக்கலாம் இல்லையா, ஸோ அதனால சாத்துக்குடி. தட்டில் வந்து கற்பூரவள்ளி அப்பா வாங்கிட்டு வந்திருந்தா. கற்பூரவள்ளி, ஏலக்கி எல்லாமே நான் குழந்தைக்கு கொடுப்பேன். அதுக்கப்புறம் வந்து வெல்லம், பாகு வெல்லமாக வாங்கியிருக்கா. நோம்புக்கு நம்ம எப்படியும் வந்து ஸ்வீட் கொழக்கட்டை பண்ணுவோம், தேங்காய் கொழக்கட்டை. ஸோ அந்த பூர்ணத்துக்காக கொழக்கட்டைக்கு வெல்லம் வாங்கிட்டு வந்திருக்கா. அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன பாத்திரம். அந்த பாத்திரம் வந்து எப்படியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை மூணு லிட்டரு கண்டிப்பாக பால் காய்ச்சும், காய்ச்சற அளவுக்கு பாத்திரம். ஸோ அது வந்து எனக்கு வாங்கி கொடுத்துருக்கா. நோம்புக்கு யூஸ்வலாகவே வந்து அம்மா அத்தில் சைடில் எப்பயுமே அத்தைக்கு கல்யாணம் ஆக ஆனப்போ கூட பார்த்திங்கன்னா நோம்புக்கு சீரில் கொடுக்கும்போது இட்லி பானை வாங்கி கொடுக்கறது வழக்கம். ஏன்னா வந்து நம்ம கொழக்கட்டை வேக வைக்கிறதுக்காக இட்லி பானை வாங்கி கொடுப்பா. இங்கே வந்து இட்லி பானை வந்து எனக்கு கல்யாணம் ஆன புதுசுலேயே வந்து இடையில வரும்போது ஒரு தடவை வாங்கி கொடுத்துட்டா அம்மா. ஸோ அதனால் இந்த தடவை எனக்கு சின்னதாக ஒரு பாத்திரமாக வாங்கி கொடுத்துட்டா. அதுக்கப்புறம் வந்து தேங்காய், ட்ரெஸ்ஸு, எங்களுக்கு ட்ரெஸ்ஸு, சாமி படம் வாங்கி கொடுக்கணும், வரலட்சுமி படம். வரலட்சுமி படம் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயுமே கிடைக்கல. அப்படியே நம்ம ரெடிமேடாக போய் டக்குன்னு வாங்குற மாதிரியான ஒரு லேமினேட் பண்ணி ஒரு ஃப்ரேம் போட்ட படம் திருக்கோயிலூர்லேயும் கிடைக்கல, திருவண்ணாமலையிலையும் கிடைக்கல. அதுக்கப்புறம் அப்பா என்ன பண்ணினான்னா ஒரு ஃபோட்டோ ஸ்டூடியோக்கு போயிட்டு ஒரு ஃபோட்டோ டவுன்லோட் பண்ணி அதை வந்து பிரிண்ட்டு கொடுத்து அதுக்கப்புறம் அதை ஃப்ரேம் போட்டு இந்த மாதிரி எனக்கு பண்ணி கொடுத்துருந்தா. அன்றைக்கே வந்து அந்த மாதிரி பண்ணி கொடுத்தா.
அன்றைக்கி நிறைய ரெடிமேடாக கிடச்சிது. பட் இன்றைக்கி இமீடியட்டாக அந்த மாதிரி வாங்கணும் அப்படின்னா படம் கிடைக்கல, என்ன காரணம்னு தெரியல. ஸோ அதனால் அப்படி பண்ணிட்டோம். குழந்தைக்கு ட்ரெஸ்ஸு, எனக்கு புடவை, அவருக்கு வேஷ்டி, இதெல்லாமே வாங்கிட்டு வெத்தலை பாக்கு வச்சு அதில் வந்து ரூபா வச்சு அப்பா வந்து செட் பண்ணிட்டா. ஸோ வந்து பத்தரை பன்னெண்டு முடிஞ்சிடுத்துனா அதுக்கப்புறமா வந்து வச்சு கொடுத்துக்கலாம் அப்படின்னு. இந்த மோஸ்ட்லி வந்து நிறைய பேர் வந்து என்ன சொல்வா அப்படின்னா, ஃபஸ்ட்டு நோன்பு வந்து ஆவணியில் பண்ணாதான் தலை நோன்பு அப்படின்னு சொல்வா. பட் அப்படிலாம் இங்கே எதுவும் இல்லை. எப்படி எப்படி இருந்தாலுமே வந்து நமக்கு ஃபஸ்ட்டு நோன்புன்றது ஆடியாக இருந்தாலும் சரி ஆவணியாக இருந்தாலும் சரி முதல்ல வர நோன்பை வந்து நம்ம பண்ணிடணும். ஸோ நம்ம அதுக்கடுத்து பண்ணிக்கலாம், ஆவணியில் தான் பண்ணணும் அப்படின்னு சில பேரோட வழக்கம் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் எனக்கு வந்து அது சரியாக தெரியல. பட் நாங்கள் வந்து அப்படி இல்லை, ஆணியாக இருந்தாலும் ஆடியாக இருந்தாலும் ஆவணியாக இருந்தாலுமே ஃபஸ்ட்டு நோன்பு எதில் வருதோ அதை வந்து பண்ணிவிடுவோம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா மாமனார் மாமியாரோட எங்களுக்கு எல்லாருக்கும் சேர்த்து செட்டாகவே வந்து நோம்புக்கான சீர் என்னவோ அதை வந்து அம்மாவும் அப்பாவும் வந்து வச்சு கொடுக்குறா. வசு அப்போ தான் தூங்கி எழுந்தா. ஸோ அதனால் வசு வந்து ஆயிஷன் வந்துட்டு முன்னாடி கிளிப்பிங்கில் வசு இல்லை, அப்போ தான் தூங்கி எழுந்தது சாப்பிட்டுட்டு. அதனால் வசுவுக்கு வந்து இனிமேல் தான் ட்ரெஸ் பண்ணி ரெடி பண்ணணும். அதுக்குள்ளே தூங்கிட்டா பொட்டு வைக்கும் போதே. ஸோ அதனால் அப்படியே தூளியில் விட்டுட்டேன். முன்னாடி சாப்பிட்டுட்டான்றதுனால சாப்பிட்ட உடனே தூங்கிட்டா. இனிமே தான் வந்து நெக்ஸ்ட்டு தான் வந்து அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து சாப்பிட்ணும். ஸோ ஆல்மோஸ்ட் அன்றைக்கி டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மூணு மூணே கால் கூட ஆயிடுத்து நாங்கள் சாப்பிட்டு படுத்துக்கிறதுக்கு. ஸோ இந்த இந்த வருஷத்தோட எங்களோட தலை நோன்பு எப்படி இருக்குது அப்படின்றத என்னால் முடிஞ்ச வரைக்கும் அந்த விலாகுமே நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் எடுக்க முடிஞ்சுதுன்னா எப்படிலாம் எடுக்கிறனோ இல்லை கிளிப்பிங்ஸாவோ அதையும் வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இந்த லாண்ட்ரி பேஸ்கெட் வந்து எனக்கு அம்மா வாங்கியிருந்தாங்க. எது எடுத்தாலும் நூற்றி முப்பது ரூபான்னு சொல்லி ஒரு கடையில் சொன்னாலே, அதுக்காக எனக்கு வந்து ஒரு லாண்ட்ரி பேஸ்கெட் வந்து அம்மா வாங்கி கொடுத்துருந்தா. அது அன்றைக்கே அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் வந்து இன்றைக்கி வாங்கிட்டு வந்திருக்கா அப்படிங்கிறதுனால இதை உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் வேறு என்ன வாங்கியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து பேகு வாங்கியிருந்தா, சின்ன சின்ன பேகு. எனக்கு வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு குழந்தை திங்ஸ் வந்து ஒரு லோக்கலில் வெளியில் போகிறோம் அப்படின்னா எடுத்துன்னு போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் பேக் வந்து கேட்டிருந்தேன். அந்த பேகு. அதுக்கப்புறம் வந்து கொசு பேட்டுமே வந்து கடையில் வாங்கினா இரநூத்தி எழுபது ரூபான்னு நினைக்கிறேன். பட் அங்கே இது வந்து நூற்றி முப்பது ரூபா தான். ரேட்டும் சீப்பாக இருக்குது, குவாலிட்டியாகவும் இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ அதனால் எனக்கு வந்து அம்மா அதை வாங்கியிருந்தா. அதுக்கப்புறம் நோம்பு சொம்புக்கு வந்து பின்னாடி கலசத்தில் வைக்கிறதுக்கு தேங்காயில் வந்து ஒரு பெரிய கம்பி மாதிரி சொருகினா தான் பூ போட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக ரெண்டு கம்பியும் வந்து எனக்கு பண்ணி கொடுத்துருந்தா. ரெண்டு கூடை வந்து கேட்டிருந்தேன். ஸோ அதுக்காக எனக்கு ரெண்டு கூடை அம்மா வந்து வாங்கிட்டு வந்தா. ஸோ இதெல்லாம் தான் இன்றைக்கி இந்த விலாகில் உங்க கூட நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்கள் கூட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி நெக்ஸ்ட்டு வேறு விலாக் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.